நேற்று நைட்டு பேசின பிறகு சந்தியா மனசு திரும்பவும் படிக்கலான்ற எண்ணத்துக்கு மாறிடுச்சு போல இருக்கு. பரவாயில்ல, அவ்வளோ ஆசையாக படிக்க ஆரம்பித்த புத்தகங்களை திரும்பவும் தூக்கி போடுறாங்கன்னா அப்போ கண்டிப்பாக என்னமோ நடந்திருக்கு. அதை எங்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க.
சந்தியா போலீஸ்க்கு படிக்கணும்னு ஆசைப்படுறான்னு அத்தை கிட்ட சொன்னீங்களா?
ஏங்க இருங்க. அப்படின்னா சந்தியாவோட இந்த மனமாற்றத்துக்கு நிச்சயமாக அம்மா தான் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்கணும். அம்மா மனசை மாற்றாமல் சந்தியா கிட்ட திரும்ப திரும்ப இதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. முதல்ல செய்ய வேண்டியது அம்மா மனசை மாற்றுறது தான். அதை எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
மயிலே, மயிலே,
ஐயா,
நேத்து நாகர்கோயில இருந்து புகழேந்தி வந்திருந்தார்ல,
ஆ, அந்த வளர்ந்தவர் அவரையா சொல்றீங்க?
அவரேதாம்மா.
ஆ
அவர் வரும்போது நேந்திரப்பழ சிப்ஸ் வாங்கிட்டு வந்தாரே, அது இருக்கா?
இருக்கு, ஆனா உங்களுக்கு இல்ல.
ஏன்
ஏன்னா அது அம்மாவோட ஆர்டரு.
சிவகாமி ஆர்டர் பண்ணா?
ஐயோ ஐயா, நீங்க கேட்டாலும் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, அந்த ஆர்டரா?
இதே நம்ம மயில அநியாயமா இருக்கே. மாமா ஆசையா திங்கிறதுக்காக கேக்குறாரு, அது கூட தரலனா எப்படி?
அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்கம்மா, எடுத்துட்டு வந்து கொடுத்தா அப்புறம் என்னதான் திட்டுவாங்க.
கொஞ்சம் எடுத்துட்டு வந்து குடு மயிலு. வயசான காலத்துல ஆசையா கேக்குறாரு, சாப்பிட்டுமே.
அப்படி சொல்லு அர்ச்சனா. மயிலே, போய் அந்த சிப்ஸும் அப்படியே ஒரு ஃபில்டர் காஃபியும் எடுத்துட்டு வா.
ம் ஆ ம்
ஏ மயிலு மயிலு மயிலு, எனக்கு ஒரு காஃபி.
ம், என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? ரொம்ப நேரமா அது என்னமோ நோண்டிக்கிட்டே இருக்க.
ஐயோ மாமா, இந்த ரிமோட் சரியா வேலையே செய்ய மாட்டேங்குது. டிவி ஆன் பண்ணவே முடியல.
இந்தா இப்ப ஆன் பண்ணி பாரு, வேலை செய்யும்.
எங்க மாமா வேலை செய்யவே இல்ல.
வேலை செய்யலையா?
ம்
அப்புறம் என்னவா இருக்கும்?
இந்தாங்க ஐயா சிப்ஸ்.
ஆ, இது அப்புறமா பாத்துக்கலாம். நாகர்கோயில் சிப்ஸுக்கு ஒரு தனி வாசனை இருக்குதாமா செய்யுது. அர்ஷனா, நீயும் சாப்பிடு இந்தா.
ம் ஐயோ எனக்கு வேணாம் மாமா, நீங்களே சாப்பிடுங்க.
ஏன்
இப்ப மட்டும் அம்மா வந்தாங்கன்னா அப்ப உங்களுக்கு இருக்குங்க ஐயா.
ம் இந்த நேரத்துல ஏமா அவளை ஞாபகப்படுத்துற? ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா என்ன சாப்பிட விடுறியா?
அந்த சாமியாருக்கு பத்தாயிரம் கொடுக்கணும், அஞ்சாயிரம் குறையுது. என்ன பண்றது ஒன்னும் புரியலையே.
அப்பா, ம் வெளுத்து கட்டுறீங்க போல இருக்கு. அம்மா வீட்டில் இல்லையா?
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேங்க ஐயா, கேட்கவே மாட்டேங்கிறாரு.
ஆ
பார்த்துப்பா, அப்புறம் வயிற்றுக்கு எதுவும் ஆயிரப்போகுது.
ம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா. என்ன தின்னாலும் அரைக்கிற மாதிரி என் வயிறை நானே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
என்னமோ பண்ணுங்க. அப்பா, நான் கடைக்கு போறேன்.
ம்
மேலக்கோட்டை தேவேந்திரனை தேடி வந்தா கடைக்கு வர சொல்லுங்க. ஆ
ஆ நான் சொல்றேன், போ ஃபோன் பேசு.
ஹலோ. ஆ செல்வம்,
ஆண்டவனா பார்த்து ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கான். எப்படியும் இவர் அக்கௌண்ட்ல நிறைய பணம் இருக்கும். அஞ்சாயிரம் என்ன பத்தாயிரம் எடுத்துட வேண்டியதான். இதுதான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. ஆனா பின் நம்பரு சரி பாத்துக்கலாம் விடு.
என்ன மச்சான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ அதெல்லாம் இல்லை, தான் வந்தேன்.
நீங்க வர விஷயத்த சொல்லியிருந்தீங்கன்னா நான் மார்க்கெட்டுக்கே போயிருக்க மாட்டேன் மச்சான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. இந்த சூழ்நிலை நீங்கள் என்னை நேரில் பார்க்கணும்னு சொன்னப்போ நான் எப்படி வராமல் இருக்க முடியும்?
என்ன மாப்பிள்ள, அம்மா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான். அம்மா ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுறது சந்தியாவோட லட்சியத்தை அடைய பெரிய தடங்கள் தான். அம்மாவுக்கு புரிய வச்சு அவங்க மனசை எப்படியும் மாத்திரலான்னு போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ என் நம்பிக்கை அடியோடு உடையிற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது மச்சான்.
வேற யாராவது சந்தியாவை ஏதாச்சும் சொன்னாங்களா?
வேற யாராவதுன்னா பார்த்துக்கலாம். ஆனால் இந்த விஷயத்துல சந்தியாவே பின்வாங்கினா நான் என்ன மச்சான் பண்றது? என் மூளை வேலை செய்யறத அடியோடு நிறுத்திடுச்சு. என்ன பண்றதுனே தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன்.
சந்தியாக்கு என்னாச்சு? ஏன் மாப்பிள்ள அவ இப்படி பண்றா?
தெரியலையே. ஆரம்பத்துல இருந்து அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு சம்மதிக்க மாட்டாங்க. ஒரு குடும்ப பொண்ணா நல்ல மருமகளா இருந்து காலத்தை ஓட்டிக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க கிட்ட பேசி புரிய வச்சு படிக்கிறதுக்கு ஒத்துக்க வச்சாச்சு. நல்லா உற்சாகமாக தான் இருந்தாங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு புது உற்சாகத்தை அவங்க முகத்துல பார்த்தேன். என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு குடும்பம் நடத்தி இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை பெற்று கொடுத்துட்டு இந்த வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச நல்ல மருமகளா இருக்க போறேன், ஒரு மகாலட்சுமியா இருக்க போறேன்றாங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மச்சான். எந்த பக்கமும் வழி தெரியல, இருட்டா இருக்கு. எங்க தோத்துடுவோமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க அப்பா அம்மாவோட கனவு அப்படியே கனவா போயிடுமோன்னு மனசு ரொம்ப அழுத்துது. தூங்க கூட முடியல. என்ன பண்றதுனே தெரில மச்சான்.
நீங்க மனசை தளர்ந்துடாதீங்க மாப்பிள்ள. சந்தியா ரொம்ப நல்ல பொண்ணு. தன்னால யார் மனசும் காயப்படக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பா. ஆனா சந்தியா பத்தி எனக்கு நல்லா தெரியும் மாப்பிள்ள. போலீஸ் ஆகணுன்ற கனவு எந்த காலத்துலயும் சந்தியாவோட மனசுல இருந்து அழியவே அழியாது. சூழ்நிலைக்காக அப்படி பண்ணுவாளே தவிர உண்மையிலே அப்படி ஒரு முடிவை சந்தியா என்னைக்குமே எடுக்க மாட்டா மாப்பிள்ள. அவ அப்படி பண்றாளேன்னு சொல்லிட்டு நீங்க அவளை கை விட்டுறாதீங்க மாப்பிள்ள. ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில நம்ம பாதிக்கிறப்ப வர பதட்டத்துல நிதானம் தவறிடும் மாப்பிள்ள. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு மாப்பிள்ள. உங்க நல்ல மனசுக்கும் எங்க அப்பா அம்மாவோட பாசத்துக்கும் நீங்க எடுத்த காரியம் நிச்சயமா வெற்றியில் தான் முடியும் மாப்பிள்ள. இந்த விஷயம் கொஞ்ச நாள் ஆற போடுங்க மாப்பிள்ள. நீங்களும் பின்வாங்கிடாதீங்க. இதுல ஏதாச்சும் சறுக்கி சந்தியா போலீஸ் ஆகலைன்னா நான் சாகிற வரைக்கும் குற்ற உணர்ச்சியோட நடப்பினமாக தான் வாழணும் மாப்பிள்ள. எப்பாடு பட்டாவது சந்தியாவை போலீஸ் ஆக்கிடணும் மாப்பிள்ள. என்னோட கனவை நிறைவேற்றணும், நான் அமெரிக்கா போய் நல்லா சம்பாதிக்கணுன்றதுக்காக சந்தியாவோட கனவை புசுக்கிட்டேன் மாப்பிள்ள. இப்போ அதுக்கு பிராயச்சித்தமா என் தலையை கொடுத்தாவது சந்தியாவோட கனவை நிறைவேற்றே ஆகணும்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் மாப்பிள்ள.
எங்க அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம் நீங்க சந்தியாவுக்கு புருஷனா கிடைச்சிருக்கீங்க. இந்த காலத்துல பொண்டாட்டியோட கனவை தான் கனவா தூக்கி சுமக்கிற புருஷன் யாருக்கு மாப்பிள்ள கிடைக்கும்? கூட பிறந்த அண்ணன் நானே அதை அழிக்க பார்த்தேனே. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு மாப்பிள்ள. நான் வேணா உங்க அம்மா கிட்டயும் சந்தியா கிட்டயும் வந்து பேசி பார்க்கவா?
ஐயோ அதெல்லாம் வேணாம் மச்சான். நீங்க போய் பேசினா உடனேயே சுமூகமா முடியிற விஷயம் கிடையாது. இதை போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பிரச்சனை பெருசாக தான் வெடிக்கும். சந்தியா மேற்கொண்டு படிக்கிறதுக்கு பெரிய தடையா போயிடும். ஏதாவது யோசிச்சு தான் பண்ணும் மச்சான். எனக்கு சில விஷயங்கள்லாம் தோணுது மச்சான். அதை சரியா கொண்டு போனா ஒரு வேளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இன்னும் தெளிவாலாம் எதுவும் யோசிக்கல. அது ஒரு நல்ல யோசனை வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களால முடிஞ்ச உதவி மட்டும் நீங்க பண்ணுங்க போதும்.
நீங்க டைம் எடுத்து நல்லா யோசிங்க மாப்பிள்ள. சந்தியாவோட கனவை நினைவாக்க நீங்க என்ன சொன்னாலும் நேரங்காலம் பார்க்காம நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடி.
சரி மச்சான். அப்புறம் நான் சொன்னதுக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் மனசு ரொம்ப லேசாயிடுச்சு.
அட என்ன மாப்பிள்ள நன்றி கின்றின்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. கவலைப்படாம நீங்க எது வேணாலும் பண்ணுங்க. நான் என்னைக்குமே உங்களுக்கு பக்க பலமா இருப்பேன்.
சரி மச்சான், நீங்க எப்படியும் சாப்பிடாம தான் வந்திருப்பீங்க. இங்க காதர் பாய் கடை ஒன்று இருக்கு, சூடா ஆப்பம் சாப்பிட்டு போலாம் வாங்க.
அட பரவாயில்ல மாப்பிள்ள, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அட வாங்க மச்சான்.
அட.
சொல்லு சந்தியா.
ஹலோ அண்ணி, பாப்பா என்ன பண்றா?
அவளுக்கு என்ன, நடுராத்திரியில முழிச்சுக்கிட்டு அழுவுறா, சிரிக்கிறா. நமக்கு தான் தூக்கம் இல்லாம போயிடுது.
ராத்திரியில பாப்பா அழுதா பாத்துக்கிற டியூட்டியை அண்ணன் கிட்ட கொடுத்துட வேண்டியது தானே?
யாரு அவரா? குழந்தை உச்சா போனா கூட ஈரத்திலேயே எந்திரிக்காம படுத்து தூங்குவாரு. அப்புறம் உங்க அண்ணன் அங்க வந்தாரா? என்ன சொன்னாரு?
இங்கயா? இங்க அண்ணன் வரலையா அண்ணி?
அப்படியா? சரவணன் தான் ஃபோன் பண்ணி இவரை பார்க்கணும்னு சொன்னாரு. இவரும் கிளம்பி போனாரு, அதனால தான் கேட்டேன்.
எனக்கு எனக்கு எதுவும் தெரியல அண்ணி. என்ன விஷயமா கூப்பிட்டாரா?
எனக்கும் தெரியல சந்தியா. இவரும் போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல.
ஒருவேளை கடையில வச்சு பாக்குறாங்களோ என்னமோ.
ஆ,
ஆ சரிங்க அண்ணி. நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, இங்க சிவராத்திரிக்கு ஒரு சின்ன விசேஷம் இருக்கு. நீங்களும் அண்ணனும் வந்தீங்கன்னா ஒரு நைட் ஜாலியா பொழுது போகும்.
அப்படியா? சிவராத்திரிக்கு கோயில்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு மணி அடிச்சு பூரண கொழுக்கட்டை தருவாங்க. எங்க அப்பா முழிச்சிருந்தா அதை வாங்கிட்டு வருவாரு. எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு.
இங்க சின்ன சின்னதா நாடகம் கூட போடுவாங்க. ரொம்ப நாள் நீங்க அமெரிக்கால வேற இருந்துட்டீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அண்ணன் வந்ததும் அவசியம் கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா சந்தியா, வேற என்ன வேலை இருக்கு, கண்டிப்பா நாங்க வரோம்.
சரிங்க அண்ணி, இதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். நான் வச்சிடுறேன்.
ஆ சந்தியா சந்தியா ஒரு நிமிஷம்.
ஆ என்ன அண்ணி சொல்லுங்க.
நீ மேற்கொண்டு படிக்கிறத பத்தி உங்க அத்தை கிட்ட மறுபடியும் எதுவும் பேச முடிஞ்சுதா? ஆ, அவங்க எதுவும் சொன்னாங்களா? என்னாச்சு சந்தியா, அமைதியாவே இருக்க, ஏதாவது பேசுனியா இல்லையா?
பேசணும் அண்ணி, எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அண்ணி நான் அப்புறம் பேசுறேன்.
சரி சந்தியா.
சரவணன் எதுக்கு அண்ணனை பார்க்க வர சொன்னாரு? இவர் காரணம் இல்லாம இது பண்ண மாட்டாரே, என்னவா இருக்கும்?
இதோ வந்துட்டானே.
அண்ணா எப்படிண்ணா இருக்க?
டேய், நான் நல்லா இருக்கேன், நீ எப்படா இருக்க?
நான் நல்லா இருக்கேனே. எங்க ஐயா தான் உங்களை ரொம்ப கேட்டதா சொல்ல சொன்னாரு.
ஆஹா, உனக்கு சக்கரைன்னு பேர் வச்சு அவரு சுகரோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரா? நல்லா இருக்காப்லையா?
ஆ
ஆ மயிலே, வீட்டில் இப்போ யார் இருக்கா?
ஆ, வீட்ல எல்லாருமே இருக்காங்கய்யா. ஏன் கேக்குறீங்க?
சும்மா தான் கேட்டேன். அப்புறம் எதுக்கு இவனை வர சொன்னோன்னு சொல்லிட்டியா?
ஓ,
ஆ மயிலக்க சொல்லிச்சுனே, எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணே. அதான் ஆசை ஆசையா ஓடி வந்தேன். கடவுளை வேணான்னு போய் படிக்க சொல்லி அமிச்சிட்டீங்க. இந்த நாடகத்துல நடிக்க வாச்சு கூப்பிட்டீங்களே.
ரொம்ப ஃபீல் பண்ணாதடா. நீ இதுல நடிச்ச என்ன சினிமாக்கா போப் போற?
அப்படி இல்லக்கா, சந்தியா அண்ணி பெரிய போலீஸ் ஆபீசரா ஆகணும், அதுக்கு தானே இந்த நாடகம். அதுல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு சந்தோஷம்னு சொன்னேன்.
அப்ப நானு?
நீ கடையை பார்த்துக்கடா, யாருக்கும் தெரியாம இதை ரகசியமா பண்றோம். நீயும் கடையை பூட்டிட்டு கூட வந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அப்புறம் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும்.
சரிண்ணே.
இங்க பாருங்க, என்ன நாடகம் எதுக்கு வர சொன்னான்னு உங்களுக்கு முழுசா தெரியாதுல்ல? இப்ப சொல்றேன் கேளுங்க.
தம்பி வணக்கம்.
ஆ அண்ணே வாங்கண்ணே.
வர சொல்லிருந்தீங்களாமே?
ஆமாண்ணே.
என்ன நாடகம்? யாருக்கு ட்ரெஸ்ஸு?
அண்ணே, நாடகத்தை பத்தி அப்புறம் சொல்றேன்னு. நடிக்க போறது ஒரு நாலு பேர்னு, நாங்க மூணு பேரு, அப்புறம் எங்க அப்பா. ஆ, இந்த ஒரு மாதிரி அரசர் காலத்து நாடகம், அதுக்கேற்ற மாதிரி நீங்க துணியை கொடுங்க.
சரிப்பா.
இந்த ராணி ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த ராஜா ட்ரெஸ்ஸு, போர் வீரர் ட்ரெஸ்ஸு, அப்புறம் யமதர்ம ராஜரோட ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் வேணும்ண்ணே.
உங்களுக்கு ஓகே, இந்த பொண்ணுக்கு ஓகே. பையன்தான் கொஞ்சம் பொடி பயலா இருக்கான். நம்ம கடையில் அவனுக்கு துணி இருக்கான்னு தெரியல. நான் தேடி பார்க்குறேன்ப்பா. அப்படி இருந்தால் நான் சாயந்தரம் கொண்டு வந்துடுறேன்.
மறக்காம எடுத்துட்டு வந்துருங்கண்ணே.
சரிப்பா சரிப்பா
இந்த அளவுல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் எடுத்துட்டு வாங்க. நாங்கள் எல்லாம் போட்டு பார்த்துட்டு எது நமக்கு செட் ஆகுதோ அதை நாங்கள் அப்படியே போட்டுக்கிறோம்.
சரிப்பா, நான் கொண்டு வந்துடுறேன்.
ஆ சரி, வாங்கண்ணே.
வரட்டா?
ஐயா, இன்னைக்கு ராத்திரி தான் மகா சிவராத்திரி. இப்பதான் திடீர்னு நாடகம்னு சொல்றீங்க, எப்படி ஒத்திக்க பாக்குறது? ஐயோ, அவர் கொண்டு வர ட்ரெஸ் எல்லாம் எங்க வச்சு போட்டு பாக்குறது?
ஆ இந்தா நம்ம குடோன்ல,
ஆமாங்க ஐயா, அது தனியா தான் இருக்கும். நல்ல யோசனை தாங்க ஐயா.
அப்போ அங்கேயே வச்சு மாற்றிக்கலாம்.
ஆ
ஆ டேய் சக்கரை, இப்போ வீட்டில் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, நான் அப்புறம் கூப்பிட்றேன் உன்னை.
அண்ணே நான் சாப்பிட்டேனே. நான் அப்படியே கொஞ்ச நேரம் கடையில இருந்துட்டு போறேனே.
ம் சரிடா. இந்தா மயிலு, நீ வீட்டுக்கு போ.
ம் ஆ
இங்க பாரு, யாருக்கிட்டையும் இதை பற்றி மூச்சே விடக்கூடாது.
ம்
சாயங்காலமா உனக்கு நான் சொல்கிறேன்.
ம் ம் சரிங்கண்ணே.
ஆ சரிங்கய்யா.
ம் சரி போ.
ம் ம் ம்.
ஐயோ, கண்ணை எங்க வச்சுட்டு வர? பாத்து வர மாட்டேன்.
நான் பார்த்து தான் வந்தேன், நீ தான் வந்து என் மேல மோதுன.
சரி சரி, போ போ போ.
போவா? எங்க போ சொல்ற?
ஐயோ கடவுளே, எங்கேயோ போமா, போய் உன் வேலையை பாரு.
ஆஹா, இல்லையே, நீ ஏதோ ஒரு மாதிரியா இருக்கியே, ஏதோ தப்பு பண்ற மாதிரி இருக்கு.
யார் நானா? எனக்கு என்ன, நான் நான் அழகாதான் இருக்கேன்.
அழகாதான் இருக்கியா? என்ன பேசுறேன்னு என்ன உளறிட்டு இருக்க? ஏதோ டென்ஷன்ல இருக்க.
இப்ப யார் இங்க டென்ஷன்ல இருக்கா? நீ அதாவது நினைச்சுக்காத.
என்னது அது?
ஓ, ஒன்னும் இல்லையே.
கீழே என்னமோ கடந்தது, அத நீ கால்ல இழுத்தியே.
இல்லையே, நான்லாம் எதுவும் பண்ணல.
ம்ஹும். நீ ஏதோ பண்ண மாதிரி இருந்துச்சு, நான் அதை பார்த்தேன்.
என்னடி ஓவரா என்கொயரி பண்ணிட்டு இருக்க? நீ என்ன பெரிய போலீஸா? கிடையாதுல்ல. போலீஸாக ஆசைப்படுற ஒருத்தி, அதுவும் நடக்க போறது இல்ல, நடக்கவும் நடக்காது. அப்புறம் பெரிய போலீஸ் மாதிரி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இருக்க.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், யார் என்ன தப்பு செய்யறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதே உன் வேலையா? வீட்டுக்குள்ளேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நடத்துறியா நீ? ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு போறியா? பெருசா வந்துட்டா பேசுறதுக்கு.
அப்ப எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் போய் அத்தை கிட்ட சொல்லட்டுமா?
நான் எவ்வளவோ பண்ணிருக்கேன், அதுல இவ எதை சொல்றான்னு தெரியலையே.
சொல்லட்டுமா அத்தை கிட்ட?
என்னத்த சொல்லுவ?
எத்தனையோ இருக்கு சொல்றதுக்கு. நீ பண்ணாத தில்லு முள்ளு ஒன்னா ரெண்டா?
அத எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கொடுத்து என்ன பழி வாங்கினல, என் புருஷனை வீட்டை விட்டு அனுப்புற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினல.
அதுக்கு என்ன பண்றது? அதுக்கப்புறம் கூட நீ திருந்தின மாதிரி தெரியலையே. பாராட்டு விழாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி திடீர்னு தலை சுத்துது, திடீர்னு வாந்தி வருது, அப்படியே நெஞ்செல்லாம் எரியுதுன்னு சீனை போட்ட ஞாபகம் இருக்கா? என்ன கூட இஞ்சி டீ கொண்டு வா, ஆம்லேட் கொண்டு வா, ஆவி பிடிக்கணும், வெந்நீர் வெய்யு, மசாஜ் பண்ணு, என்னெல்லாம் வேலை வாங்கின. நான் கூட பாவம் கர்ப்பமா இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி எல்லாத்தையும் செஞ்சனே. ஆனா உனக்கு ஒரு பிரச்சனையுமே உடம்புல கிடையாது, எல்லாமே சுத்த பொய். அந்த பாராட்டு விழாவுக்கு என்ன போக விடாம தடுக்கிறதுக்கு நீ போட்ட பிளான்.
இல்லையே, அப்படிலாம் இல்ல.
லெமன் விதைய பால்ல போட்டு கலந்தா பால் கெட்டு போயிடும் அர்ச்சனா. மண்டையில இருந்த கொண்டைய மறந்துட்டியேம்மா. அந்த லெமன் விதைய பால்ல இருந்து எடுக்கும்போது எனக்கு உண்மை தெரிஞ்சிடும்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்கலையா? அதான் நீயே சொல்றியே எனக்கு போலீஸ் புத்தின்னு சொல்லி. எதுவுமே இல்லாம இருக்கும்போதே கண்டுபிடிக்கிறேன்னா இது கண்டுபிடிக்க மாட்டேனா? ஏன் புருஷனுக்காக நடக்கிற பாராட்டு விழாவை என்ன பார்க்க விடாம செய்யறதுல அப்படி என்ன உனக்கு ஒரு கேவலமான சந்தோஷம்? இத்தனைக்கும் உன்னை செந்தில் வீட்டை விட்டு அனுப்பும்போது வேண்டான்னு சொல்லி உனக்காக அவ்வளோ தூரம் பேசினது நானு. அப்படி இருந்தும் நீ திருந்தவே இல்லைல்ல. உனக்கெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் நீ செய்யறதெல்லாம் எல்லார்கிட்டயும் போட்டு கொடுத்தாதான் நீ திருந்துவ. சரவணன், செந்தில், அத்தை எல்லார்கிட்டயும் அப்பப்பப்பப்ப போய் போட்டு கொடுத்துடணும். அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
ஏமா, எனக்கு புத்தி வேணுங்கிற அளவுக்கு இருக்கு, நீ எல்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு நான் உன்ன தரம் குறைஞ்சு போயிடல, சரியா? ஆமா, இப்போதைக்கு நான் இங்க நின்னுட்டு உன்னோட வெட்டி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு. நீ ரொம்ப சூடா வேற இருக்க, கிச்சன்ல போய் லெமன் ஜூஸ் குடிப்போம்.
நீ என்ன மறைச்சன்னு சொல்லு மரியாதையா.
சந்தியா, சந்தியா, இங்க கொஞ்சம் வா, சீக்கிரம் வா.
ஆ அதோ வரேன் அத்தை.
போ.
வா சந்தியா.
அத்தை காலிங். ம், போமா. அப்பா,